முதல் தர தீபம் பாக்குறவங்க உள்ளுக்குள்ள வந்து ஆ, முதல்ல வந்து பிள்ளையார் வருவார். பிள்ளையார் வந்து இந்த தீப தரிசன மண்டபத்துல நமக்கு இங்க எழுந்தருளுவார். அதுக்கப்புறமா முருகப்பெருமான் வருவார். அண்ணாமலையார், உண்ணாமுலையம்மன், அம்பாள், அதுக்கப்புறமா சண்டிகேஸ்வரர். அஞ்சு பேர் வந்தாச்சு. ஆனா இன்னைக்கு கதாநாயகன் யாரு? ஆ, அவர் எத்தனை மணிக்கு வருவாரு? அவர் வந்தா ஆறு மணி. உங்க வாட்ச் சரியா ஓடுதா இல்லையான்னு அப்ப நீங்க வந்து பரிசோதனை பண்ணி பாத்துக்கலாம். ஆறு மணிக்கு அவர் வருவார். அப்ப இங்க இந்த தீபம் வரும், அங்க வான வேடிக்கை போடுவாங்க, அங்க இருந்து தீபம் ஏத்துவாங்க, மலை மேல வந்து தீபம் ஏத்துவாங்க. இதுக்கு எத்தனை கண் வேணும்? பத்தாதே. முதல் தர தீபம் பாக்குறவங்க உள்ளுக்குள்ள வந்து ஆ, முதல்ல வந்து பிள்ளையார் வருவார். பிள்ளையார் வந்து இந்த தீப தரிசன மண்டபத்துல நமக்கு இங்க எழுந்தருளுவார். அதுக்கப்புறமா முருகப்பெருமான் வருவார். அண்ணாமலையார், உண்ணாமுலையம்மன், அம்பாள், அதுக்கப்புறமா சண்டிகேஸ்வரர். அஞ்சு பேர் வந்தாச்சு. ஆனா இன்னைக்கு கதாநாயகன் யாரு? ஆ, அவர் எத்தனை மணிக்கு வருவாரு? அவர் வந்தா ஆறு மணி. உங்க வாட்ச் சரியா ஓடுதா இல்லையான்னு அப்ப நீங்க வந்து பரிசோதனை பண்ணி பாத்துக்கலாம். ஆறு மணிக்கு அவர் வருவார். அப்ப இங்க இந்த தீபம் வரும், அங்க வான வேடிக்கை போடுவாங்க, அங்க இருந்து தீபம் ஏத்துவாங்க, மலை மேல வந்து தீபம் ஏத்துவாங்க. இதுக்கு எத்தனை கண் வேணும்? பத்தாதே.